வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் பொற்கிழி கவிஞர் காசி ஸ்ரீ அரு சோமசுந்தரம் ஐயா அவர்கள் எழுதிய திருத்தணி முருகன் பாடல். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா. திருத்தணி மலையில் அறுத்தமை நின்று திருப்புகழ் கேட்கும் வடிவேலா, ஒரு தரும் இல்லை உதவியும் இல்லை உன் பதம் ஒன்றே துணையாகும். வெறுத்தவர் கோடி செருத்தவர் கோடி விளைத்ததும் என்ன தெரியாது, பொறுத்ததும் நீயே மறுத்ததும் நீயே பொற்பதம் தந்து காப்பாயே. திருத்தணி மலையில் அறுத்தமாய் நின்று திருப்புகழ் கேட்கும் வடிவேலா, ஒரு தரும் இல்லை உதவியும் இல்லை உன் பதம் ஒன்றே துணையாகும். வெறுத்தவர் கோடி செருத்தவர் கோடி விளைத்ததும் என்ன தெரியாது, பொறுத்ததும் நீயே மறுத்ததும் நீயே பொற்பதம் தந்து காப்பாயே. நெஞ்சினில் வைத்த சந்தனத்தாலே நெருப்பெனும் நோய்கள் நீ காயோ, தஞ்சமாய் வந்துன் தாழ்பணிகின்றேன் தயவுகள் செய்ய தாமதமோ. பஞ்சமும் நோயும் பணியென நீக்கி பார்க்குடம் காவடி ஏற்றவனே, அஞ்சிடவில்லை அருமுகம் காட்டி ஆதரித்திட நீ வரவேணும். திருத்தணி மலையில் அறுத்தமாய் நின்று திருப்புகழ் கேட்கும் வடிவேலா, ஒரு தரும் இல்லை உதவியும் இல்லை உன் பதம் ஒன்றே துணையாகும். வெறுத்தவர் கோடி செருத்தவர் கோடி விழைத்ததும் என்ன தெரியாது, பொறுத்ததும் நீயே மறுத்ததும் நீயே பொற்பதம் தந்து காப்பாயே. நவமணி வீரர் சூழ்ந்திட நிற்கும் நாயகனே நீ அருள்வாயே, தவமென வந்த வள்ளியும் தெய்வ யானையும் உடன் நீ வரவேணும். உவர் நிலமெல்லாம் விளைந்திடும் வண்ணம் உரமென முறுவல் செய்வோனே, உவர் நிலமெல்லாம் விளைந்திடும் வண்ணம் உரமென முறுவல் செய்வோனே. தவறுகள் கோடி செய்திடும் போதும் தணிகையில் நின்று காப்பாயே. திருத்தணி மலையில் தமை நின்று திருப்புகழ் கேட்கும் வடிவேலா, ஒரு தரும் இல்லை உதவியும் இல்லை உன் பதம் ஒன்றே துணையாகும். வெறுத்தவர் கோடி செருத்தவர் கோடி விளைத்ததும் என்ன தெரியாது. பொறுத்ததும் நீயே மறுத்ததும் நீயே பொற்பதம் தந்து காப்பாயே. அறுமுகமான மரகத அணியை அழகுடன் மார்பில் அணிவோனே. பெருமிதமான ஒரு திருமார்க்கம் பிரணவம் என்ற பெருமானே. கருமணி கடுக்கை திருமணி வேய்ந்த அரும்பவளக்கால் சபையினிலே. கருமணி கடுக்கை திருமணி வேய்ந்த அரும்பவளக்கால் சபையினிலே. குரு பணியோடு காட்சிகள் தந்தே எழுமையும் காக்கும் வடிவேலா. திருத்தணி மலையில் அறுத்தமாய் நின்று திருப்புகழ் கேட்கும் வடிவேலா. ஒரு தரும் இல்லை உதவியும் இல்லை உன் பதம் ஒன்றே துணையாகும். வெறுத்தவர் கோடி செருத்தவர் கோடி விளைத்ததும் என்ன தெரியாது. பொறுத்ததும் நீயே மறுத்ததும் நீயே பொற்பதம் தந்து காப்பாயே. பங்குனி உத்திர திருநாள் எல்லாம் பக்தர்கள் நெஞ்சில் பாலாவாய். சங்குகள் ஊதி சமரசமூதி சாத்திரம் எல்லாம் நீயாவாய். தங்கிட நீயே தருநிழலாவாய் தணிகையில் எழுந்த பெருமானே. தங்கிட நீயே தருநிழலாவாய் தணிகையில் எழுந்த பெருமானே. பொங்கிடும் கண்ணீர் அன்பினில் உன்னை போற்றிடுகின்றோம் காப்பாயே. திருத்தணி மலையில் அறுத்தமாய் நின்று திருப்புகழ் கேட்கும் வடிவேலா. ஒரு தரும் இல்லை உதவியும் இல்லை உன் பதம் ஒன்றே துணையாகும். வெறுத்தவர் கோடி செருத்தவர் கோடி விளைத்ததும் என்ன தெரியாது. வெறுத்தவர் கோடி செருத்தவர் கோடி விளைத்ததும் என்ன தெரியாது. பொறுத்ததும் நீயே மறுத்ததும் நீயே பொற்பதம் தந்து காப்பாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருத்தணி முருகனுக்கு அரோகரா.
நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.